வணக்கம் நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவின் மூலமாக உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ பதிவிலே என்ன விடயத்தை பற்றி பார்க்க போறோம் என்றால், இலங்கையிலே இப்பொழுது பேசப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு நபராக இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa அவர்கள் மாறியிருக்கிறார். இவர் ஏன் இப்பொழுது மிக அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு நபராக மாறியிருக்கிறார் என்று சொன்னால், அவருக்கு வழங்கப்பட்டு வந்த முப்படைகளினுடைய பாதுகாப்பு நேற்றோடு தளர்த்தப்பட்டிருக்கிறது. அவருக்கு மட்டுமல்ல, முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லோருக்கும் வழங்கப்பட்டு வந்த முப்படைகளினுடைய பாதுகாப்பு நேற்றோடு முடிவுக்கு வந்திருக்கிறது. வெறுமனே போலீஸ் பாதுகாப்பு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த போலீஸ் பாதுகாப்பு கூட 6 மாதத்துக்கு ஒரு தடவை மீள் பரிசீலனை செய்யப்படும். அதிலே குறைக்கப்பட வேண்டிய அல்லது கூட்டப்பட வேண்டிய விடயங்கள் பற்றி கலந்தாலோசிக்கப்படும் என்று சொல்லி இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சு அறிவித்திருக்கிறது. இந்த இடத்தில் தான் இப்பொழுது நாங்கள் பேசப்படுகின்ற இந்த பரபரப்பான விடயத்தை பற்றி சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள். chandrika Bandaranaike குமாரதுங்க அவர்கள் இருக்கிறார். அதேபோல் மைத்ரிபால srisena அவர்கள், rani wickramasinge அவர்கள், இவர்களெல்லாம் இருக்கும் பட்சத்திலே mahinda rajapaksa அவர்கள் மட்டும் அல்லது mahinda rajapaksa அவர்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்ட அந்த விடயம் மட்டும் ஏன் இவ்வளவு பேசு பொருளாக, ஏன் ஒரு பரபரப்பை தந்திருக்கின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது? அல்லது மஹிந்த தரப்போடு இருக்கின்றவர்கள் இந்த விடயத்தை அதிகமாக பேசுகின்ற அல்லது அந்த விடயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பேசுகின்ற நிலைக்கு ஏன் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், mahinda rajapaksa அவர்களை மையப்படுத்தி அல்லது அவரை பிரதானமாக கொண்டு முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற சில பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனைகள் தான். இது சம்பந்தமாக பல தடவைகள் இலங்கையினுடைய புலனாய்வுத்துறை பாதுகாப்பு அமைச்சுக்கு பல அறிக்கைகளை சமர்ப்பித்திருப்பதாக சொல்கிறார்கள். அதில் மிக முக்கியமாக 13 அறிக்கைகளை அவர்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு சமர்ப்பித்திருக்கிறார்களாம். இதில் மிக முக்கியமாக உள்நாட்டிலும் mahinda rajapaksa அவர்களுக்கு அச்சுறுத்தல்கள் இருக்கிறது, சர்வதேச மட்டத்திலும் அவருக்கு அச்சுறுத்தல்கள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அரசியல் சார்ந்து அல்லது அரசாங்கம் சாராத பலராலும் இந்த அச்சுறுத்தல்கள் முன்வைக்கப்படுகிறது அல்லது அச்சுறுத்தல்கள் இருக்கலாம் என்று சொல்லி அவர்கள் நம்புகிறார்கள். இதற்கு ஆதாரமாக அவர்கள் இலங்கையினுடைய புலனாய்வு துறையினர் கொடுத்திருக்கின்ற அறிக்கைகளை, புலனாய்வு துறையினர் சுட்டிக்காட்டியிருக்கின்ற பிரச்சனைகளை பாதுகாப்பு தரப்புக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதிலே மிக முக்கிய அச்சுறுத்தல் என்னவென்று சொன்னால், அவர்கள் தான் சொல்கிறார்கள், ISIS என்று சொல்லப்படுகின்ற ஒரு பயங்கரவாத அமைப்பினாலே ட்ரோன் கேமராக்களை கொண்டு அல்லது ட்ரோன் கருவிகளை கொண்டு mahinda rajapaksa அவர்கள் இலக்கு வைக்கப்படலாம் என்ற ஒரு ஐயத்தினையும் இந்த பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்களுக்கு அல்லது இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சுக்கு அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். எனவே இது போன்ற பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களை கருத்தில் எடுக்காமல் mahinda rajapaksa அவர்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பினை குறைத்தது என்பது நாட்டிலே எதிர்காலத்திலே ஒரு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அப்படி mahinda rajapaksa அவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு நடக்குமாக இருந்தால், அவருக்கு ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் விடுக்கப்படுமாக இருந்தால், இப்பொழுது பொறுப்பில் இருக்கின்ற anura kumara dissanayakke தலைமையிலான அரசாங்கம் தான் அதற்கான முழு பொறுப்பினை எடுக்க வேண்டும் என்று சொல்லி மஹிந்த தரப்பிலிருந்து, குறிப்பாக அவருடைய கட்சி பொதுஜன பெரமுனவில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் பலர் இப்பொழுது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
நாட்டை ஒரு மிக முக்கியமான யுத்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுத்தவர், குறிப்பாக இராணுவத்தினர் தங்களுடைய சொந்த ஊருக்கு சவப்பெட்டியிலே செல்கின்ற அந்த காலத்தை இல்லாமல் செய்தவர், அந்த யுகத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர். அதேபோல் நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இனத்தவர்களும் ஒரு சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு போரற்ற சூழலை உருவாக்கி கொடுத்தவருக்கு ஒரு 100 அதிகாரிகளை கொண்டு பாதுகாப்பு கொடுப்பது என்பது பெரிய விடயம் அல்ல. 1000 இராணுவ அதிகாரிகளை கொண்டு கூட அவர் நிச்சயமாக காப்பாற்றப்பட வேண்டியவர், அவர் பாதுகாக்கப்பட வேண்டியவர் என்ற வாதங்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகிறது. நாட்டை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய anura kumara dissanayakke தலைமையிலான அரசாங்கம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நாட்டிலே இருக்கக்கூடிய அரச செலவினங்கள் குறைக்கப்பட வேண்டும். அப்படி குறைக்கப்படும் பட்சத்தில் தான் மக்களுக்குரிய அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கான சேவைகளை, தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நிதி வல்லமை நாட்டுக்கு கிடைக்கும். அதே போல வேறு பல முன்னாயத்த நடவடிக்கைகள் அல்லது மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் அரசாங்கத்துக்கு கிடைக்கும். எனவே அரச செலவினம் குறைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்படியான பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எதையுமே கருத்தில் கொள்ளாது நாட்டு மக்களினுடைய தேவைகளையும் அவர்களுக்கான சேவைகளையும் கருத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே வேளையில் இன்னொரு பக்கத்திலே தற்போது நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற anura kumara dissanayakke கூட தன்னுடைய பாதுகாப்பிலே அதிக சிரத்தை எடுப்பதாக தெரியவில்லை. பலர் சுட்டிக்காட்டியும் கூட அதிலே கவனம் செலுத்துவதாக தெரியவில்லை. அப்படி ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அல்லது தற்போதைய நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றவரே தன்னுடைய பாதுகாப்பிலே கவனம் அதிகம் செலுத்தாத பட்சத்திலே முன்னாள் ஜனாதிபதிகள், குறிப்பாக நாட்டை ஆட்சி செய்து இப்பொழுது ஓய்வு நிலையில் இருக்கின்றவர்களுக்கு மக்களினுடைய வரிப்பணத்திலே அவர்களை பாதுகாக்க வேண்டிய அல்லது அவர்களுக்கான சலுகைகளை வழங்க வேண்டிய தேவை இல்லை என்பதுதான் நாட்டின் ஜனாதிபதியான anura kumara dissanayakke அவர்களுடைய வாதமாக இருக்கிறது. இந்த கருத்துக்களை அவர் இப்பொழுது மட்டும் சொல்லவில்லை. அவர் அந்த காலத்திலிருந்து, குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் காலத்திலிருந்து இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் காலம் வரையிலிருந்து இப்பொழுது வரைக்கும் அந்த கருத்துக்களை பேசி வருகின்றார். எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த கருத்துக்கள், இந்த வாதங்கள் எல்லாவற்றையும் இலங்கையுடைய பாதுகாப்பு அமைச்சு செவி சாய்த்து இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஏதேனும் மாற்றங்களை செய்யுமா இல்லையா என்று. இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி உங்களுக்கு தெரியும். இந்த பார் லைசன்ஸ் சம்பந்தமாக அண்மை காலங்களிலே அல்லது தேர்தல் காலங்களிலே மிக அதிகமாக இலங்கை மண்ணிலே பேசப்பட்டது. அந்த பார் லைசன்ஸ் பெற்றவர்கள் யார் யார், அதிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களா, அதிலே தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கிறார்களா, அந்த பேர் பட்டியல் வெளியிடப்பட வேண்டும். வெளியிடப்பட்ட பேர் பட்டியலிலே சிபாரிசு செய்தவர்களினுடைய அல்லது அரசியல்வாதிகளினுடைய பெயர்கள் குறிப்பிடப்படவில்லை. அல்லது ஏன் இந்த பேர் பட்டியலை வெளியிடுவதிலே அரசாங்கம் தயக்கம் காட்டி வருகிறது? அவர்கள் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் ஏதேனும் லஞ்சத்தை பெற்றுவிட்டு அல்லது கையூட்டுகளை பெற்றுவிட்டு அந்த பேர் விவரங்களை வெளியிடாமல் மறுத்து வருகிறார்களா என்ற வாத பிரதிவாதங்கள் எல்லாம் இந்த நாட்டிலே இப்பொழுது பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையிலே கிளிநொச்சி பிரதேசத்தில் அதிகரித்திருக்கின்ற இந்த மதுபான சாலைகளுக்கு எதிராக இப்பொழுது மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே கிளிநொச்சி பிரதேசத்திலே அதிகரித்திருக்கின்ற இந்த மதுபான சாலைகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட வேண்டும் அல்லது முற்றாக நீக்கப்பட வேண்டும். அந்த பிரதேச மக்களினுடைய வாழ்வாதாரத்தை குழப்புகிற அல்லது இளைஞர் யுவதிகளினுடைய எதிர்காலத்தை பாதிக்கின்ற எண்ணற்ற இந்த மதுபான சாலைகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே மக்களுடைய கோஷங்கள் அங்கே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த இரண்டு விடயங்களையும் இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களுக்கு நான் எடுத்து வந்திருக்கின்றேன். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. நாளை இன்னொரு முக்கியமான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.